சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
மாவீரன் தளவாய் வேலுத்தம்பி குறித்து சொன்னதை கேட்டபோது சிலிர்ப்பாக இருந்தது தாயே. ஒரு சர்ச் கட்டுமானத்திற்கு தன் மண்ணில் அனுமதி கொடுக்காத காரணத்தால் ஆங்கில அதிகாரியின் கோபத்துக்கு வேலுத்தம்பி ஆளானான் என்று கூறினீர்கள். வேலுத்தம்பி மரணத்திற்கு பின் என்ன நடந்தது தாயே? என்ன நடந்தது? வேலுத்தம்பி மீது எந்த அளவுக்கு ஆங்கிலேயர்களுக்கு வெறித்தனம் இருந்திருந்தால் இப்படியெல்லாம் செய்திருப்பார்கள். அதை நினைக்கும் போதே ஆங்கிலேயர்களின் விலங்குகளினும் கூடிய காட்டுமிராண்டித்தனமான குணம்தான் நினைவுக்கு வந்தது. வேலுத்தம்பியை அவர்களால் உயிரோடு பிடிக்க முடியவில்லை. அவன் உடலைத்தான் அவர்கள் பார்த்தார்கள். அந்த உடலையும் தூக்கிச் சென்ற பிரிட்டிஷ் படைகள் திருவனந்தபுரம் அருகே தளவாக்குன்னு என்ற இடத்தில் மலை உச்சியில் கழுவில் ஏற்றினார்கள் என்று உனக்குச் சொன்னேன் அல்லவா? அதன் பிறகும் ஆத்திரம் அடங்காமல் தலக்குளத்தில் வேலுத்தம்பியின் வீட்டை இடித்து தரைமட்டமாக்கினார்கள். மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டன. வேலுத்தம்பியின் உறவினர்கள் தேடி பிடித்து கொல்லப்பட்டார்கள். சிலரை பிடித்து அண்டமானுக்கு நாடு கடத்த கொண்டு சென்றார்கள். ஆனால் வழியில் தூத்துக்குடியிலேயே இறக்கி அவர்களை வெட்டி கொன்றார்கள். வேலுத்தம்பியின் சகோதரன் பத்மநாபன் தம்பி, தளபதி வைக்கம் பத்மநாப பிள்ளை என பலரும் கொல்லம், புறக்காடு, பள்ளுருத்தி ஆகிய இடங்களில் தூக்கிலிடப்பட்டார்கள். கொச்சி அரசின் தளவாய் பாலியத்தச்சன் கைது செய்யப்பட்டு பனிரெண்டு ஆண்டுகள் மதராஸ் சிறையிலும் பதிமூன்று ஆண்டுகள் மும்பை சிறையிலும் அடைக்கப்பட்டு அதன் பின் வெளி உலகம் காணாமலே உயிரிழந்தான். வேலுத்தம்பியின் மரணத்திற்குப் பிறகே அவனால் அனுமதி மறுக்கப்பட்ட மயிலாடியில் கிறிஸ்தவர்கள் சர்ச் கட்டி கொண்டார்கள். அந்த வகையில் வேலுத்தம்பி ஆங்கிலேயர்களுக்கு மிக குறுகிய காலத்தில் ஒரு சிம்ம சொப்பனமாகவே திகழ்ந்தான். பாளையக்காரர்கள் பங்கேற்ற தென்னிந்திய கிளர்ச்சி, வேலூர் கோட்டையில் சிப்பாய்களின் கலகம், மைசூரில் திப்பு, மலபாரில் பழசிராஜா, திருவிதாங்கூரில் வேலுத்தம்பி, இன்னும் மராட்டிய மண்ணில் ஏற்பட்ட போர்கள், பேஷ்வாக்களின் தாக்குதல்கள், இப்படி பிரிட்டிஷார் பெருமளவில் எதிர்ப்புகளை சந்தித்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டேன். பிரிட்டிஷ்காரர்கள் அப்படி ஒன்றும் மிகச் சுலபமாக இங்கே தங்கள் ஆட்சியை ஏற்படுத்திவிடவில்லை என்றும் புரிந்து கொண்டேன். ஆனால் இன்னொரு பெரும் மண்ணான ஹைதராபாத்தில் இப்படி எவருமே கிளர்ச்சியாளராகவோ பிரிட்டிஷாருக்கு எதிரான வீரர்களாகவோ கிளர்ந்து எழவில்லையா தாயே? ஹைதராபாத் நிசாம் ஆங்கிலேயருடன் ஒத்துப்போனார் என்றாலும் அந்த மண்ணில் இதே காலகட்டத்தில் வீரர்கள் எவருமே தோன்றவில்லையா? மனதளவில் அவனுக்கு இருந்த எதிர்பார்ப்பை என்னிடம் கேள்வியாக முன்வைத்தான் அந்த சிறுவன். ஹைதராபாத்திலும் வீரர்கள் சிலர் தோன்றத்தான் செய்தார்கள். அதே காலகட்டத்தில் ஆங்கிலேயரே கூட எதிர்பாராமல் ஒருவன் அவர்களை எதிர்த்து புரட்சி செய்தான், போரிட்டான். ஆங்கிலேயர் பலரை கொல்லவும் செய்தான். ஆனால் ஒரு பெரும் கலகத்துக்குப் பின் ஆங்கிலேயர் பிடியில் அகப்படாமல் தப்பிச் சென்று எந்தவித சிறப்புமின்றி மரித்துப் போனான். அவன் பெயர் மஹிபத் ராம். ராஜா மஹிபத் ராம் என்ற பெயருடன் என் வரலாற்றின் பக்கங்களில் தன் போராட்ட வாழ்க்கையை எழுதிச் சென்றான். அவனிடமும் ஒரு சிறப்பு இருந்தது. அது என்ன தெரியுமா?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.